கிராத சாஸ்தா ஆலயம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. சபரிமலை சன்னதி எப்ப ராஜசேகர மன்னரால் கட்டப்பட்டதோ அப்பவே என்னது எருமேலியில கிராத சாஸ்தாவுக்கும் ஆலயம் எழுப்பப்பட்டது. யார் இந்த கிராத சாஸ்தா அப்படின்லாம் உங்களுக்கு கேள்வி வரும்ல. ஐயன் மகிஷியோட மகிஷி படைகளோட போராடும் பொழுது சிவபெருமானால ஏழு பூதகணங்கள் அனுப்பப்பட்டது. அந்த ஏழு பூதகணங்களோட தலைவர் அவர்தான் வாபரன் ஆர் வாபுரன் அப்படின்னு அழைக்கப்படுறார். சரிங்களா? வாபரன் ஆர் வாபுரன் ஏன் சொல்றேன்னா இந்த ரெண்டு குறிப்புகளுமே வரலாற்றுல இருக்கு ஐயப்பா. வாபரன் வாபுரன் ரெண்டுமே ஒரே ஒரு பூதகணம் தான். ஸோ ரெண்டு பேராலையும் அழைக்கப்பட்டிருக்காரு. அதுக்கான காரணம் என்னதையும் எக்ஸ்பிளைன் பண்றேன் ஐயப்பா. வரலாற்றுல பகவானால் அனுப்பப்பட்ட ஏழு பூதகணங்களோட தலைவன் அப்படின்றதுனால இவரை வாபுரன் அப்படின்னும், இறைவனோட அதாவது சிவபெருமானோட இறை சக்திகள் பொருந்திய ஒரு சக்தி அப்படின்றதுனால இவரை வாபரன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்ப ரெண்டு பேரை சொல்லியுமே இவரை அழைக்கலாம், தப்பு இல்லை. ஸோ நம்ம இனிமே இந்த வீடியோ பதிவு முழுவதுமா அவர் எப்படி அழைக்க போறோம்னா வாபரன் அப்படின்னு அழைக்க போறோம். சரிங்களா பகவானே? ஸோ அப்ப நம்ம இறைவன் என்ன கட்டளையிடுறார் வாபரனுக்கு அப்படின்னா, என்னை காண வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு காவலாக இருக்கணும். என்னை காண வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் என்ன பண்ணுவாங்க, எருமேலியில வந்து உங்களை வணங்கிட்டு தான் போவாங்க. அப்ப அங்கிருந்து அவங்கள சபரிமலைக்கு வர்றது வரைக்கும் நீங்க தான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாபரனுக்கு இறைவன் கட்டளையிடுறார். ஸோ இந்த கட்டளையின் பொருட்டு இப்போ வரைக்குமே வாபரன் அங்க உருவமாகவும் அருவமாகவும் அனைவர் கண்ணுக்கும் தென்பட்டு கொண்டேதான் இருக்கிறார். இப்ப அது மட்டும் இல்லாம நிறைய பேரு பெருவழி பாதையில ஐயனை உணர்ந்த தருணங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா? ஸோ நீங்க யாரால் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா சிவபெருமானால் அனுப்பப்பட்டு பகவானால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இன்று வரை நமக்கு காவலாக இருக்கக்கூடியதுதான் நம்மளோட வாபரன். சரிங்களா பகவானே? ஸோ இந்த வாபரனுக்கு தான் கோவில் அமைக்க சொல்லி நம்மளோட ஐயன் தன்னோட தந்தையான ராஜசேகர மன்னருக்கு அறிவுறுத்துறார் எருமேலியில. அப்ப எருமேலியில நம்ம கிராத சாஸ்தாவை யாரை வணங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளோட வாபரனை வணங்கிக்கிட்டு இருக்கோம் பகவானே. ஸோ கிராத சாஸ்தா அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கான அந்த பேர் காரணமும் தெரிஞ்சுக்கோங்க ஐயப்பா. கிராதன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேடன் அப்படின்னு அர்த்தம். ஏன் வேடன் சாஸ்தா அப்படின்னு அதை குறிப்பிடுறாங்க பகவான் அப்படின்னா, இங்கு நம்ம வணங்கக்கூடிய வாபரன் எப்படி இருப்பார் அப்படின்னா ஒரு கையில் will and இன்னொரு கையில் அம்பு ஏந்தி இருப்பார். ஒரு வேடன் வடிவில் இருக்கிறதுனால இவரை கிராத சாஸ்தா அப்படின்னு அழைக்கிறோம். இந்த டைம் சிலருக்கு சந்தேகங்கள் வர வாய்ப்பு இருக்கு. அப்ப இவ்வளவு நாள் நான் வந்து ஐயன் நினைச்சு வணங்கிட்டு இருந்தேன், அவர் வந்து கிராத சாஸ்தா தானா, அதாவது அவர் வந்து வாபரன் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் இந்த வரலாற்றுல இன்னொரு விஷயமும் குறிப்பிடுறார். என்ன அப்படின்னா, வாபரனும் நானும் வேறு வேறு இல்லை, இருவரும் ஒருவரே அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதனாலதான் நம்ம பகவான் ஐயனுக்கு என்ன மரியாதை செலுத்துகிறோமோ அதே மரியாதை நம்ம வாபரனுக்கும் செலுத்துறோம்.